வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ணாமலை என்கிற இடியுடன் கூடிய கனமழை சென்னையை விட்டு லண்டனை நோக்கி சென்றது. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் சர்வதேச அரசியல் கல்வி பயில்வதற்காக பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் அண்ணாமலை லண்டன் சென்றார். சென்னை விமான நிலையத்திலிருந்து இன்று அதிகாலை அண்ணாமலை லண்டன் சென்றார். பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் அவரை வழி அனுப்பி வைத்தனர். சர்வதேச அரசியல் தொடர்பாக மூன்று மாதங்கள் படித்த பிறகு வரும் டிசம்பர் மாதம் அவர் திரும்பி வருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெளிநாடு சென்றாலும் தனது இதயம் இங்கேதான் இருக்கும். திமுக அரசு தவறு செய்தால் அதனை சுட்டிக்காட்டி அறிக்கை வெளியிடப்படும்னு போகும்போதும் எதையாவது சொல்லிட்டு போறார். சாதாரணமாக பத்திரிகைக்காரர்கள் கேள்வி கேட்டால் உடனுக்குடன் பதில் சொல்வார். அதுவும் புள்ளி விவரத்தோடு சொல்வார். அந்த புள்ளி விவரம் எல்லாம் சரியாக சொல்கிறாரா தவறாக சொல்கிறாரான்னு தெரியாது. ஆனால் அவர் பேசுகிறத கேட்குறதுக்கு நல்லா இருக்கும். திரு எடப்பாடி அவர்கள் சேலத்தில் பேசும்போது என்ன சொன்னார்னா, அண்ணாமலை கட்சிக்காக உழைக்காமலே தலைவர் பதவிக்கு வந்துட்டார்னு சொன்னார். நான் சின்ன வயசுலேருந்தே உழைச்சிட்டு இருக்கேன், நான் விவசாயி மகன், மண்வெட்டி வச்சு வேலை செய்திருக்கேன் சம் வேலை செய்திருக்கேன்னு சம்மந்தமே இல்லாமல் பதில் சொல்கிறார். இப்படித்தான் எல்லா கேள்விகளுக்கும் சம்மந்தமே இல்லாமல் உடனுக்குடன் பதில் சொல்கிறாரோன்னு தோணுது. அதனால தான் அவருக்கு முதலீடே வாயும் நாக்கும் தான்னு திரு எடப்பாடி சொன்னாரோ. எடப்பாடி அவர்கள் எந்த இடத்துலையும் அண்ணாமலை அவர்களை மரியாதை இல்லாமல் பேசினதில்லை. ஆனால் அண்ணாமலை கடுமையான வார்த்தையில் பேசினதால் அதிமுக கட்சிக்காரங்கெல்லாம் இவரை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மோடி அவர்களின் வேட்புமனு தாக்கல் செய்தபோது எடப்பாடி அவர்களை கூப்பிட்டால் மோடி தோக்க போகிறாரு, நான் எதுக்கு வரணும்னு கேட்டார் எடப்பாடி. அதனால தான் எடப்பாடி மேலே எனக்கு கோவம்னு அண்ணாமலை சொல்கிறார். இவர் கட்சிக்கு வந்ததே ரெண்டாயிரத்தி இருபதில் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் எங்கள் கூட கூட்டணியாக இருந்து எடப்பாடி அவர்களை புகழ்ந்து பேசினவர் தானே இவர்னு கேட்குறாங்க அதிமுக கட்சிக்காரங்க. எங்கள் கட்சி தலைவி புரட்சி தலைவி அம்மா, அவங்க காலில் நாங்கள் விழுவோம். புரட்சி தலைவிக்கு பிறகு சசிகலா எங்கள் சின்னம்மா, அவங்க காலில் நாங்கள் விழுவோம். இவ்வளவு நாளாக ஊழல் கட்சி, அந்த கட்சியை ஒழிப்பேன்னு சொல்லிக்கிட்டு அந்த கட்சி தலைவர் சமாதிக்கு போய் கும்பிடு போடுறாரே, இவரெல்லாம் எங்களை பற்றி பேசலாமான்னு இன்னும் நிறைய கேள்வி கேட்குறாங்க அண்ணாமலையை பார்த்து. நல்ல வேளை புயல் சென்னையை கடந்துடுச்சு. இல்லைன்னா இவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாமல் ஆக்ரோஷமாக உண்மை மாதிரி பதில் சொல்வார் அண்ணாமலை. இப்போ கூட போகும்போது என்ன சொல்லிட்டு போகிறாருன்னு பாருங்கள். திமுக தவறு செய்தால் சுட்டி காட்டுவேன்னு சொல்கிறாரு. தவறு செய்தால் தட்டி கேட்க மாட்டார், சுட்டி தான் காட்டுவாராம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.